நல்ல டைட்டாக இருக்கு அண்ணாச்சி குட்டி. அது 7.5 மாதம் தான் இருக்கும், 7.5-8 மாதம் தான் இருக்கும். இது பல்லு போடல. 36 இருக்கு உயிரடைக்கு இப்போதைக்கு.
7.5 மாசத்துல.
ஆமாம் அதுதான்.
ஏன்னா பந்தயத்துக்கு இப்படி குட்டிகளை ரொம்ப விரும்புவாங்க.
ஆமாம், கொம்புமே இப்படி கீழாக்க வரும். போல்டு அடிச்சுக்கலாம். இது ரெண்டு ஊர் உருவியாச்சு. நல்ல தலை செட்டு, அடப்பு நல்ல அடப்பு வெட்டு குட்டி. ஆட்டுக்கு பயன்படுத்தலாம். 10 மாதம் தான் ஆகுது குட்டிக்கு. உயிரிடல 47 கிலோ. இந்த கிளிமூக்குன்னு சொல்லுவாங்களே எட்டையபுரம் லைன்ல, இந்த ஆட்டுக்கு பயன்படுத்தக்கூடியது இது.
ஆமா. ஓ, அது அந்த வர்க்கத்துல சேர்ந்ததான்
அந்த வர்க்கத்தில் உள்ளது. ஆட்டுக்கு பயன்படும், குட்டுக்கும் பயன்படும். இது பல்லு போடலை. ஒரு வருஷம் குட்டி நம்ம நாடு வளர்த்தாலும் இந்த தோரணை வராது.
வராதுன்னா என்ன தீவனம் குடிக்க
ஆட்டுக்கு எக்ஸ்ரே முதல் கொண்டு வந்தாங்க. ஆட்டுக்கான ஹை கிரவுண்ட் அது. இலவசமா எக்ஸ்ரே பார்ப்பாங்க. கால் உடஞ்சுன்னா மாவு கட்டு போடுறதுல இருந்து குளுக்கோஸ் போனோன்னு குளுக்கோஸ் ஏற்றிடுவாங்க. இங்க நல்லா பார்ப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல. ஒரு மனுஷனுக்கு எப்படி போகணும்னு ட்ரீட்மெண்ட் அதை மாதிரி இங்க நல்லா ஆட்டுக்கு பார்ப்பாங்க.
எவ்வளவு சீரியஸ்லாம் காப்பாத்திடுவாங்க.
முடிஞ்ச அளவு போராடி கொண்டு வந்துடுவாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லுதேன், இங்க ட்ரீட்மெண்ட் சூப்பரா இருக்கும்.
குடல் புழு இன்ஜெக்ஷன் பாங்க.
அது இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா அந்த குடல்ல இருந்து புழு வெளியே வந்து நமக்கு தெரியும். அந்த மணிமணியா வரும், அந்த வெள்ளை கலர்ல அந்த புழுலாம் வெளியே வந்து மாவட்டம் மானூர் தாலுகா ஐயப்கான்புரம் கிராமம்.
என்ன படிச்சிருக்கீங்க? என்ன அது?
BBA படிச்சிருக்கேன். திருநெல்வேலி சத காலேஜில் படித்தேன். இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு. ஒரு 8ஆ படிக்கிறதுலேருந்து நான் குட்டி வளர்க்குறேன். ஆரம்ப காலத்தில் ஒரு பால் குடிக்கிற குட்டி சந்தையில் வாங்கி தான் வளர்த்து அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிருச்சு. சந்தையில் போயிட்டு நம்ம ஒரு 6,000 ரூபா 7,000 ரூபாய்க்கு குட்டி பிடிச்சி பெருசாக வளர்த்து பக்ரீத் பண்டிகைக்காண்டி வளர்த்து விற்கிறோம்.
ஆரம்ப காலத்துல இருந்தே பக்ரீத் குட்டி தான் வளர்க்கலாம் இல்லாட்டி
ஆரம்ப காலகட்டத்துல இருந்து நான் பக்ரீத்தை நோக்கி தான் வளர்த்துட்டு இருக்கேன். பக்ரீத்துக்கு ஒரு டைம் தான் வருஷத்துல விற்கிறது, அது பக்ரீத் மட்டும் தான் விற்கிறது. இடையில இந்த குழந்தை பிறந்த அக்கீகான்னு சொல்லிட்டு முஸ்லீம்ஸ்ல ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதுக்கு குட்டியும் நம்ம கொடுக்குறது. ரெவண்டு குட்டி அது கொடுக்குறது. இந்த ஃபீல்டுக்குள்ள எனக்கு வந்து ஒரு 8 வருஷமா இதில் தான் இருக்கு, அந்த லைன்ல தான் இருந்துட்டு இருக்கேன் தொடர்ந்து. அது குட்டி இருந்துகிட்டே இருக்கும் நம்மகிட்ட எப்பவுமே. ஆரம்ப காலகட்டத்தில் 2 குட்டியில நான் வாங்கி ஒரு பழக்கமானதுல இப்போ வந்து ஒரு 34 குட்டி கிடக்கும். சின்ன இடத்துல வளர்க்குறேன், வீட்டில் வச்சு வீட்டு வளர்ப்பு குட்டியெல்லாம் வளர்க்குறேன். பண்ண மாதிரி அந்த இதில் இல்லாமல் வீட்டில் வச்சு வளர்க்குறேன். வீட்டு வளர்ப்பு, கை வளர்ப்பு இல்லை, எல்லாமே எட்டையபுரம் லைன்ல உள்ளது கொஞ்சம் விரும்பி வளர்க்குறேன்.
எல்லாம் கை வளர்ப்பு. மயிலம்பாடி வளர்க்கலாம், இதோட வளர்ச்சி நல்லா இருக்கும்.
நம்ம ஊர் பக்கம் மயிலம்பாடி விரும்பி வாங்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து அதுக்கு ஒரு கறிக்கோள்னு ஒரு பட்டம் கட்டிட்டாங்க மயிலம்பாடினா. ஆனா அப்படி ஒன்றும் கிடையாது. மயிலம்பாடியும் கறி நல்லா தான் இருக்கும். என்ன அந்த தோல்ல இருக்கிற சட்டம் திக்கா இருக்கும், அதுல கழுவி போகணும்னு பாக்குறாங்க. 3 மாச குட்டியா வாங்கினாலுமே எல்லாமே நம்ம பால் கையில வந்து இந்த கடலை புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு பால் டப்பால போட்டு வளர்த்ததுனால எல்லாமே நம்ம நல்லா பழகும். கடலை புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கையும் ஊற போட்டு ஒரு குட்டிக்கு இந்த செவன பாட்டில் இருக்குல்ல அதுல போட்டு விட்டுரும். அது ஆரம்ப காலத்துல வாங்கிட்டு வரோம்ல பொடி குட்டி, அந்த வலுவலுன்னு இருக்கும். அந்த வலுவலுப்பு தன்மை உடையாம இருக்கிறதுக்கு, அந்த குட்டி வந்து நம்மள வந்து கொஞ்சம் உடையும்ல, உடையாம இருக்கிறதுக்காக அப்பத்துல இருந்தே நம்ம கைத்தீவனம் கொடுத்து கொண்டு வர்றது.
ரொம்ப சின்ன குட்டியில கடலை பண்ணா கொடுத்தா ஒண்ணு செய்யாதா?
ஒண்ணுமே செய்யாது அதெல்லாம். அது அளவு கொடுக்கணும், அளவா கொடுக்கணும்ல. ஒரு சின்ன பீஸ் ஊறப்பட்டாலே இவ்வளோ கண்டு வந்துடும் அது ஒரு குட்டிக்கு ஏற்ற மாதிரி.
இதெல்லாம் எந்த ஊர்ல போய் வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க?
இது நான் வேலைக்கு போறச்சுல ஒரு கெடை ஒன்று பார்த்தேன். அரியநாயகிபுரம்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில ஒரு ஊர், அங்கே சிவா அண்ணன் சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்காப்ல. அந்த அண்ணன் வீட்டுல 2 பால் குடி குட்டி கிடந்துச்சு. அது பார்க்க நல்லா ஒரிஜினல் பிரீடா அழகா இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி குட்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் நம்ம பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. அங்கே போய் பார்த்து 4 நாளாக பைக்கில் தான் கொண்டு வந்தேன். அங்கே ஒரு 101 கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து. நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு பைக்கில் 4 நாளாக கொண்டு சேர்த்தது.
எத்தனை நாள் கொண்டு வந்தீங்க அப்போ?
ஒரு நாள் கொண்டு வந்தோம்னா திருப்பி ஒரு வாரம் கழிச்சு போவேன். இதெல்லாம் ஒரிஜினல் வேம்பூர்.
இந்த குட்டியெல்லாம் பல் போடல இன்னும், பல்லு போடலை இன்னும்.
ஒரு அப்படியா? எத்தனை மாசம் குட்டி அது?
ஆமாம், இது 9 மாதம் தான் இருக்கும். பல்லு போடல. கொம்பு வந்து 2 திருப்பு உரி விட்டுருக்கு. இது பந்தயத்துக்காகவும் ஆட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஆட்டுக்கும் அவன
ஆமாம், நல்ல தலை செட்டு, தலை நல்ல பெரிய தலை பார்த்தீங்கன்னா தெரியும். பெரிய தலை, இன்னும் பல்லு போடல, நல்ல நீளம், நல்ல உயரம் குட்டி.
இருக்கையில அந்த ஒண்ணுதான் அப்படி இருக்கும்.
ஆமாம், அது ஒன்று தான். நேரம் நல்ல செவ்வேன்னு இருக்கா கலரு, அங்கே உள்ள கலர் அப்படியே இருக்கும். இந்த கலருக்கு அந்த கலருக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம், கண்டிப்பா.
அந்த கலர் செவ்வேர்னு இருக்கும்.
ஒரிஜினல் வெம்பூர்.
ஆமாம், ஒரிஜினல் வெம்பூர்.
யாரும் பந்தயத்துக்கு கேட்டா கொடுக்கலாமா அதை?
கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஆட்டுக்கும் கொடுக்கலாம்.
ஆட்டுக்கும் கொடுக்கலாம். ஆட்டுக்கு நல்ல குட்டி அது, பந்தயத்துக்கும் நல்ல குட்டி, ஆட்டுக்கு நல்ல குட்டி.
உயிரிடம் எவ்வளவு இருக்கும் அது?
உயிரோட 35 இருக்கு இப்போதைக்கு. 20 ரூபான்னா கொடுத்துருந்தேன். ஆட்டு கொண்டு போனால் சூப்பராக இருக்கும். பந்தயத்துக்கு இது பயிற்சி நம்ம கொடுத்தது இல்லை, ஆனால் கொடுத்தா நல்லா இருக்கும்.
மற்ற குட்டிக்கு இதுக்கு கலர் வித்தியாசம் இருக்குண்ணே.
நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். 2 மாசத்துல தான் வாங்கினேன் கரெக்டாக. போட்டு 2 மாசத்துல வாங்கினேன். நான் வந்து பால் போட்டேன். குட்டி வாங்க சொல்லி 4700 ரூபான்னு வாங்கினேன். 4700ன்னு வாங்கினேன். வாங்கி வீட்டில் கொஞ்சம் அந்த கடலை புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு அவத்திக்கீரை வீட்டுக்கு கொஞ்சம் கைத்தீவனம் கொடுப்பேன்.
கல் கொம்பா
கல் கொம்புன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு 70 கிலோ உயிரடைக்கு 70 கிலோ 80 கிலோ வரைக்கும் வரும்.
அதை வச்சுதான் சொல்றீங்க ஆட்டுக்கு அவனு.
ஆமாம் ஆமாம், ஆட்டுக்காகும்.
காது எப்படி இருக்கு? காது நல்லா இருக்கா? காதுலாம் பார்ப்போம்.
காது சோனக்காது கிடையாது, இது நல்ல காது தான். நல்ல காது, நல்ல தலை செட்டு, நல்ல நீள வாழம், கால் கணமும் நல்ல கால் கணம்.
நீள வாழை நல்லா இருக்குண்ணே. மற்ற குட்டிகள்லாம் எங்க வாங்குனீங்க எல்லாம்?
இது நம்ம ரெட்டியார்பட்டி சந்தை இருக்குல்ல, அங்கே நம்ம ரெகுலராக போவோம். போகிற நேரத்தில் நமக்கு எது மனசுக்கு பிடிச்சிருக்கோ கொஞ்சம் நமக்கு கட்டுற மாதிரி தெரியுது, வார நேரம் தான் எடுத்துட்டு வந்துடும். போயிட்டு வர நேரம் ஒரு கிலோ உயிரடைக்கு 550 ரேட்டில் ஒரு குட்டி, ஒரு பேட்ச் குட்டியில் கொடுத்துட்டு இருக்கேன். பீஸ் ரேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, உருப்படி விலைக்கு பெருவெட்டு குட்டியில் கொடுத்து
ம் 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 எப்படி பக்ரீத்துக்கு முந்தின நாள் பிடிச்சிக்கலாம்னு சில சொன்னாங்களா?
ஒரு கொம்புல பெயிண்ட் அடிச்சு விட்றதோ அவங்களுக்கான ஒரு அடையாளம் போட்டுட்டு ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு போனால் நாங்கள் பராமரித்து கொடுத்துருவோம். நம்மளே டெலிவரியும் பண்ணுவோம். திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள நம்மளே டெலிவரி பண்ணிக்கலாம்.
டிகிரி முடிச்சிருக்கீங்க. நிறைய பேர் வெளிநாட்டு போறாங்க. வெளிநாடு பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை,
அதை பற்றி சொல்லுங்க. ரெண்டா வாலிபரா இருக்கீங்க.
உள்ளூர்ல கிடைக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த தொழில நிலைச்சி இருக்கலாம். அதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நிலைச்சி இருக்கலாம் இந்த தொழில. இப்போதைக்கு நான் ஒரு 30 குட்டி இருக்குன்னா 100 குட்டி எடுத்தாலும் அதில் லாபம் இருக்கு. கொண்டு போகணும் ஒரு ஆசை இருக்கு. அதுக்கான இட வசதியும் குட்டியும் ரெடி பண்ணிட்டு இந்த தொழில பயணிக்கணும் கடைசி வரைக்கும்.
அதான் ஆசை.
அதான் என்னோட ஆசை.
இல்ல வெளிநாடு ஒரு ரவுண்டு போற ஒரு அமௌண்ட் சம்பாதிச்சுட்டு வந்துடலாம்ல. நிறைய வாலிபர்கள் எப்படி போறாங்களா அதான் கேட்கறேன் உங்கள்கிட்ட.
இருக்குல்ல, அதுல வெளிநாடு போகிறது நமக்கு உடன்பாடு இல்லை.
அந்த இல்ல
உடன்பாடு இல்லை. ஏதாச்சும் ஒரு நான் வேலைக்கு போயிட்டு அதுல இருந்து கொஞ்சம் சம்பாதிச்சு வந்து இங்க ஃபேமிலியோட இருக்கணும். எங்க அங்க தனியா போய் கஷ்டப்படுவாங்க. இங்க குடும்பத்தோட இருந்தா அது 10 ரூபானாலும் அதுல நிம்மதி இருக்குங்க. அங்க போய் வந்து தனியா பிரிஞ்சிருக்கணும். இங்க வர வருமானம் கம்மியா இருந்தாலும் இங்க நிம்மதி நல்லா இருக்கும்.
இல்ல சிலர் போறாங்க அந்தால கடைசி வரைக்கும் அங்கேயே கிடந்துட்டு வீட்டுல உள்ளவங்களும் அதை நினைக்க முடியாது.
ஆமா, இது கல்யாணம் முடிஞ்சு, ஆமா
பணம் வருது நல்ல அதை தான் நினைக்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல கிளம்பிடுவாங்க. அவங்க சூழ்நிலை காரணமா கிளம்புறாங்க. அது முடிஞ்சாலும் அதை தவிர்த்துக்கிறது, இங்க இருந்து கிடைக்கிறது போதும்னு நினைக்கிறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஏதாச்சும் ஒண்ணு நம்ம இங்க முயற்சி பண்ணி போனோம்னா இங்கேயும் பொழைக்கதான் செய்யும். நம்ம வெளிநாடு போறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தகுதியை வளர்த்துட்டு போகணும். படிச்சுட்டு ஒரு நல்ல வேலை இருந்துச்சு, ஒரு தொழில் படிப்பு, அங்க போயிட்டு நல்லா சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல லெவலுக்கு போனா அங்க பணம்.
ஒரு தொழில் படிப்பு, ஒரு BE diploma படிக்காம அரைகுறையா போக கூடாதுன்னா அப்போ
படிக்காம போனா உங்களுக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கும்ல, ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அதுக்குள்ள வருமானம் கிடைக்காது.
குடும்பத்தை விட்டுட்டு அங்க அவ்வளவு கஷ்டப்படணும்னு என்ன இருக்கு? இங்கே கஷ்டப்பட்டு கிடைக்கிறத வச்சு என்ன நல்ல ஒரு லெவல் இருந்துச்சுன்னா அங்கே பார்க்கலாம். குடும்பத்தையும் விட்டு அங்கே போயிட்டு அதே மாதிரி அங்கேயும் கடைசி வரைக்கும் கிடந்துடக்கூடாது. நல்ல வேலையாக போனோம்னா அங்கேயே இருந்தக்கூடாது. இங்கே குடும்ப குட்டியில இருக்கதானே செய்யுது. அதுக்காண்டி ஒரு குறிப்பிட்ட லெவலில் சம்பாத்தியம் பண்ணிட்டு இங்கே வந்து என்ன தொழிலோ அவங்களுக்கு மனசு பிடிச்ச தொழிலோ என்ன வேலையோ செஞ்சுக்கிட்டு நீங்கள் குடும்பத்தோட இருக்கிறது நல்லது என்னைய பொறுத்தளவு. அதாவது எல்லாரும் கஷ்டத்துக்காண்டி தான் நம்ம வெளிநாடுக்கு போகிறோம். அதுக்காண்டி குடும்பம் அங்கேயே இருந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. நமக்கும் 60 வயசு அங்கேருந்து ஏதாவது நோய் வாய்ப்பட்டால் மட்டும்தான் இங்கே வர அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கேருந்து கஷ்டப்பட்டு வரவங்க சென்னையில் இது வெளிநாட்டுலலாம் இருக்கிறவங்க ரொம்ப வருஷம் அங்கேயே கிடந்துட்டு கடைசி காலத்துல இங்கே வராங்க. அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கு நடக்கவே இங்கே நேரம் சரியா இருக்கும். இப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம எங்கே வாழ்றது?
ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பாதிச்சு
ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பாதிச்சுட்டு இங்கே தொழில் பண்ணி இங்கே இருக்கிற அளவுக்கு முயற்சி பண்ணணும் எல்லாரும்.
அதான் நல்லது.
ஆமாம், இல்லை எனக்கு அந்த வெளிநாடு போகிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்போ உங்களுக்கு வெளிநாடு ஆசை இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ உள்ள இளைஞர்கள் ஃபுல்லாக அந்த போல்ட்டு போட்டால் தான் வேணும்னு கேட்காங்க.
ஆமாம் அண்ணாச்சி, ஆமாம், இதை தான் விரும்புதாங்க. அந்த தோரணைக்கு கொடுக்குறவங்க இது விரும்புவாங்க.
இது வயசு என்னாச்சு இந்த கடைக்கு? போல்ட்டு
இது 2 பல்லு முடிஞ்சு 4வது பல்லு ஏறுது இப்போதான். ஒன்று 18 மாதம் கரெக்டாக ஏறுது.
போல்ட்டு யார் போட்டா? நீங்க வாங்க முச்சில இருந்தா நீங்க போட்டீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இதுவும் நான் வந்து கொலை கடிக்கிற பருவத்தில் வாங்கி நானே கொம்பு 2 கொம்பு உருவி போல்டு நானே தான் செஞ்சு போட்டேன். இந்த குட்டி நம்மகிட்ட வந்து ஒரு 1.75 வருஷமாக கிடக்கு. வாங்கும் போதுல ஒரு 6 குட்டி சேர்ந்து ஒரு 16,000 வாங்கினேன் என்னாச்சு முதல்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே. அதில் உள்ள குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு. மீதம் அந்த 3 பெரிய குட்டி கிடக்குல்ல, இது அது அது 3 மிச்சம் கிடக்கு.
போல்ட் எப்படி நீங்களே போட்டீங்களா இல்லாட்டா மிஷின் வச்சு?
அது ட்ரில்லிங் மிஷின் இருக்குல்ல, அதை வச்சு இந்த நகம் இருக்குல்ல நமக்கு, இந்த நகத்துல மேல் பகுதியில வந்து நமக்கு ஒரு ஊசி ஏதோ குத்துனா வளர்க்கு அந்த நகம் சதையில படாம இந்த மேல் பகுதியில வந்து போட்டோம்னா ஒன்றும் செய்யாது நமக்கு.
ஆமா,
அதே மாதிரி அது ரத்த ஓட்டம் இல்லாத பகுதி தட்டி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அந்த ரத்த ஓட்டம் இல்லாத பகுதியில் நம்ம போல்ட்டு போட்டோம்னா ஒண்ணுமே செய்யாது. அது ட்ரில்லு போடுறதுக்கும் கொஞ்சம் பருவம் வரணும். இந்த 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 சைஸ்ல இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கொம்பு போட்டோம்னா குருத்துல பிடிச்சிரும், குருத்துல பிடிச்சிரும். அது கொஞ்சம் வரணும். நமக்கு ஒரு கணிப்பு தெரியும், இதில் அடிக்கலாம், இந்த சைஸ்ல அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு வருஷம் தாண்டணுமா குறைஞ்சது?
ஒரு வருஷம் தாண்டணும் ட்ரில்லு போடணும். 1.25 வருஷம் அவன் ட்ரில்லு போடணும்னா அப்போதான் நமக்கு அந்த குருத்துல ட்ரில்லு கில்லு போடும்போது பாதிப்பு இருக்காது.
ஓ, இல்லைன்னா அது உள்ள கொம்புள்ள ரத்த ஓட்டம் உண்டோ?
ஆமா, குருத்து வந்து இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்ல உங்களுக்கு, இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும். கொஞ்சம் வளர வளர இந்த கேப் கொஞ்சம் பெருசாகும். நம்ம அந்த கேப்ல தான் அடிக்க முடியும். நம்மளும் அனுபவப்பட்டு இந்த ஒரு சில தப்புகள் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிட்டது. அதை வச்சு தான் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் போடுறப்ப நமக்கு அந்த அசம்பாவிதங்கள் நடக்க தான் செஞ்சு அதுல இருந்து தெளிய போய் தான் இந்த அளவு கேப் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு வந்து இந்த வானக்கான இந்த கால் நொண்டுதல் அதுல வந்து ரொம்ப பாதிப்பாக ஒரு 40 கிலோ 35 கிலோ உள்ள பெரிய பெரிய குட்டிகள்லாம் கால் நொண்டி இந்த வாய்ப்புண்ணில் ஏற திங்க மாட்டுக்கு நமக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஊர்ல இந்த ராமையன்பேட்டையில வந்து வெட்டினரி காலேஜ்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க.
ம்,
வெட்டினரி காலேஜ் அங்கே போயிட்டு வந்து என்னன்னாலும் உடனே அவங்க பார்ப்பாங்க. அது ஆட்டுக்கு எக்ஸ்ரே முதல் கொண்டு வந்தாங்க. ஆட்டுக்கான ஹை கிரவுண்ட் அது இலவசமா எக்ஸ்ரே பார்ப்பாங்க. கால் உடஞ்சுன்னா மாவு கட்டு போடுறதுல இருந்து குளுக்கோஸ் போனோம்னு குளுக்கோஸ் ஏற்றிடுவாங்க. இங்க நல்லா பார்ப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல. ஒரு மனுஷனுக்கு எப்படி போனோம்னு ட்ரீட்மெண்ட் அதை மாதிரி இங்க நல்லா ஆட்டுக்கு பார்ப்பாங்க.
எவ்வளவு சீரியஸ்லாம் காப்பாத்திடுவாங்க.
முடிஞ்ச அளவு போராடி கொண்டு வந்துடுவாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லுதேன், இங்க ட்ரீட்மெண்ட் சூப்பரா இருக்கும்.
இல்ல எல்லாரும் அப்படிதான் சொல்லுதாங்க.
ஆமா, இங்க நல்லா இருக்கும். எவ்வளவு சீரியஸ்னாலும் கொண்டு வந்துருவாங்க. சீரியஸா இருக்கிற கேஸ் ரொம்ப முடிஞ்ச அளவு டெய்லி தொடர்ந்து நீங்க கொண்டு வாங்க, அலைச்சல பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு உயிரா நினைச்சு கறியா பார்க்காம அவங்க உயிரா நினைச்சு பார்ப்பாங்க. சிலவங்க நினைச்சு அவங்க கசாப்பு கடை கொண்டு போவாங்க. அவங்க முடிஞ்சளவு போராட பார்ப்பாங்க. போராடி நம்ம உயிரோட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே முதல்ல குளுக்கோஸ் போடுவாங்க. டல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெளிவு கொண்டு வரதுக்காண்டி குளுக்கோஸ் போட்டுட்டு அது என்ன உடம்புல பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சி நோட் பண்ணி ஆன்டிபயோட்டிக் என்ன ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா சரியா வருமோ அதை கொடுத்து சரி பண்ணுவாங்க. தேவையில்லாம நம்மளை வரவும் சொல்ல மாட்டாங்க. நீங்க வீட்டில் வச்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளை வந்து அவங்களே சொல்லிடுவாங்க, நீங்க பாத்துக்கலாம். காலையில கரெக்டாக 8 மணிக்கு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் ஆயிடும். 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஓபி உண்டு. எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச அளவு 90% காப்பாற்றிடலாம். திருநெல்வேலி மாவட்டம் ராமையம்பேட்டியில் இருக்கிறது medical college.
Medical college hospital veterinary
நம்ம தமிழ்நாடு வெட்டினரி, இது திருநெல்வேலி வெட்டினரி காலேஜ்.
best.
எனக்கு தெரிஞ்சு இங்கே லோக்கல் கிளினிக்கை விட அதுதான் பெஸ்ட்டாக இருக்கு. வண்டி வாடகை இதெல்லாம் பார்க்காம அங்கே கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு முதல் நிற்கும், பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றிடலாம்.
என்ன நோயின்னு கண்டுபிடிச்சுன்னு சொல்லிடுவாங்கண்ணே.
உடனே அவங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இதே கேஸ் நிறைய இது பார்ப்பாங்க. இந்த கால் நொண்டுதலே நிறைய வர்றதுனால கொஞ்சம் இந்த அருகருப்பு பார்க்காம குட்டியை பிடிச்சு நல்லா ஊசி போடுவாங்க. காலில் எவ்வளோ அடிபடுந்தா நல்லா க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் முதற்கொண்டு நல்லா பண்ணுவாங்க.
அவங்க அங்க சொல்லி தான் சொல்லி சொல்லி கொஞ்சம் படிச்சிங்களா நோய் மேலாண்மை?
ஆமாம், அவங்க எனக்கு மழைக்காலத்துக்கு முன்னாடி இந்த தடுப்பூசி போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், இதுக்கு இந்த தடுப்பூசி கொடுங்க, இறைய இந்த இதில் மிக்ஸ் பண்ணி இந்த டயத்தில் இறை கொடுங்க, ஒரு குட்டிக்கு இவ்வளோ கிராமில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க ஒரு ஆலோசனை கேட்டால் சொல்லி நின்று தனியாக பதில் சொல்லுவாங்க.
என்ன தடுப்பூசிலாம் போட்டிருக்கீங்க?
இது வரைக்கும் இதுக்கு பிபிஆர் தடுப்பூசி போட்டிருக்கு, எஃப்எம்டின்னு ஒன்று போட்டிருக்கு. அப்புறம் டிவார்மிங் இது ரெகுலராக குடற்புழு நீக்கம் இல்லை நம்ம 3 மாதம் இருக்கா ரெகுலராக பண்ணிடுவோம். அதாவது மருந்து மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க.
என்னெல்லாம் குடிப்பீங்க டிவாமிங்களா?
ஹைடெக்னு ஒன்று இருக்குது, அல்பண்டசோல், ஃபென்பண்டசோல் அது ஒன்று ஒரு வாட்டி கொடுப்போம்.
அல்பண்டாசோலா, ஃபென்பண்டாசோல், அல்பண்டாஸ்,
அடுத்து இப்படியே திருப்பி மாற்றி மாற்றி வரும். ஒரு இன்ஜெக்ஷனில் ஒன்று வரும், ஐவர்மெக்டின்.
ஐவர்மெக்டின்.
இந்த மாதிரி 3 இதை வந்து ஒரு ஒரு பீரியடுக்கு ஒருக்கா மாற்றி மாற்றி கொடுப்போம்.
அந்த இன்ஜெக்ஷன் எப்படி இருக்கு? இன்ஜெக்ஷன் போட்டிருக்கீங்களா உங்களுக்கு?
நான் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறேன்.
குடல் புழு இன்ஜெக்ஷன் பாங்க.
ஆமாம், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்.
அந்த இன்ஜெக்ஷன் எப்படி இருக்குது?
அது இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா அந்த குடல்ல இருந்து புழு வெளியே வரது நமக்கு தெரியும். அந்த மணிமணியாக வரும், அந்த வெள்ளை கலர்ல அந்த புழுலாம் வெளியே வர்றது நமக்கே தெரியும். ஆடு வளர்க்குறவங்க வந்து முக்கியமாக அந்த தோலில் போடக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக போடணும், குடல் புழு நீக்கிறதுக்காக. அந்த இது கண்டுபிடிங்க, கண்டிப்பாக நல்ல எஃபெக்ட் இருக்குது.
கண்டிப்பா போட்டா நல்ல எஃபெக்ட் இருக்குண்ணே.
அதை போட்டிங்கன்னா உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். குட்டி வந்து எவ்வளோ க்ரோத் ஆகுது, அந்த சிரமம் இல்லாமல் குட்டி வளர்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் குட்டி நல்லா பிடிச்சி வர்றது, வெட்டின மரம் தழுக்குன்னு சொல்லுவாங்க நல்லா, அந்த மாதிரி நல்லா தழுத்து வர்றது நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு 26 முடிஞ்சு 27.
27.
ஆமாம், இல்லை இப்போ தான் அலையன்ஸ் பேசி முடிச்சிருக்கேன்.
கல்யாணம்லாம் ஆயிட்டா? ஆடு மேய்க்கிறவங்களுக்கு பொண்ணு கிடைக்காதுங்கன்னு ஒரு இது சொல்றாங்களா நிறைய இடத்துல. பசங்க 2K kids எல்லாம் வாப்பா இருந்தாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு சுச்சுவேஷன்?
அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கதான் செய்யுது. அதை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிறவங்க இருக்கதான் செய்யறாங்க. இதுவும் ஒரு தொழில் அப்படின்றவங்க இருக்கதான் செய்யறாங்க. இன்னொன்று, இது ஒரு நல்ல ஃபீல்டு. நம்ம தொழிலுக்கு நம்ம உண்மையா இருந்தோம், பொய்யா இல்லாம நம்ம உண்மையா இருந்தா எல்லா தொழிலுமே கை கொடுக்கும். அந்த மாதிரி தான் நான் இதை பாக்குறேன். இது வரைக்கும் நஷ்டப்பட்டாலும் கை கொடுத்துரும், ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு கை கொடுத்துரும். தோல்விங்கிறது எல்லாத்துலயும் இருக்கதான் செய்யும். அதே மாதிரி இதையும் ஒரு அனுபவம் வந்து கற்றுக்க வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நல்ல ஃபீல்டு இது. ஆனால் மற்ற ஃபீல்டை கம்பேர் பண்ணுறதுல இதில் தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நல்ல நாளுக்கு எதுவும் போக முடியாது, ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் எதுவுமே போக முடியாது. ஏன்னா எங்கே போனாலும் திருப்பி இதுக்கு இற வைக்க வந்தாகணும். எங்கே நம்ம சுற்றிட்டு வந்தாலும் இற வைக்கணும், இதுக்கு ஒரு ஆள் வேணும் கண்டிப்பாக. அப்படிங்கிறப்ப வந்து அந்த டைம் பார்த்து தான் எங்கேயும் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ராத்திரி இங்கே வரணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு இடத்துல ஸ்டே பண்ணுற மாதிரிலாம் இருக்க முடியாது. ராத்திரி இற வைக்கணும், காலைல அவுக்கணும், மேட்சுகளுக்கு பற்றணும், இதில் தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நமக்கு பிடிச்ச வேலையாக இருக்கப்ப வேலை தெரியாது. நமக்காக நம்ம வேலை செய்யறோம் அப்படிங்கிறப்ப வேலையோட அந்த அலுப்பு திருப்தி தெரியும்.
திருப்தியா? திருப்தி இருக்கிற
குட்டி இல்லாம இருக்க முடியாது. குட்டிகளோட கிடந்துட்டு குட்டி இல்லாம வேறு செட்டா இருக்க முடியாது. எப்பவுமே நம்மகிட்ட ஒரு 5-6 குட்டி கையில கிடக்கணும் குறைஞ்சபட்சம். எப்பவுமே ஒரு 10 குட்டி வச்சிருப்பேன். முட்டுக்கு வேணுங்கிறவங்க வந்து 2 கொம்பு உருவன தடத்துல நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்மகிட்ட இருக்கு.
உண்டு.
ஆமா உண்டு. இதுலயே இருக்கு 2 உருவன குட்டி, நல்ல எட்டையாபுரம், நல்ல தலை செட்டு.
காட்டுங்க பாப்பா. அதை நம்ம இப்போ காமிச்ச பார்த்தோம். அது எத்தனை குட்டி கிடக்கு?
இந்த
அதை லைட்டை காமிக்க. முட்டுக்குன்னு சிலர்
இது 2 உரு உருவு தான் இருக்கு.
அப்படியா?
நம்ம இது 2 உரு உரு இருக்கு. என்ன இருக்குல்ல, இது மூலிக்காதுன்னு சொல்லுவாங்க.
இதுல காது கொஞ்சம் இந்த மாதிரி இருக்க. ஆனா இதை தான் சிலர் விரும்புதாங்க.
ஆமா, இது நம்மளுக்கு இதான் பிடிக்கும். பிடிக்கிறது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும்.
முட்டுக்கு சிலர் ரொம்ப விரும்புதாங்க, பின்வாங்காதுன்னு சொல்லிட்டு.
தலை செட்டை பத்தியில. ஆமா, இன்னும் பல்லு போடல இதுக்கு.
அப்படியா?
ஆமா, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதை கொடுக்கலாமா?
இது நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். விரும்பி கேட்கறவங்களுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமா,
இது ஒண்ணு வேற அப்பயே பார்த்ததா முட்டுக்குன்னு ரெடி பண்ணலானா?
இது ஒன்று இந்த காமிக்கிறேன். ஆமா, இதையும் ரெடி பண்ணலாம். இன்னும் பல்லு போடல இது.
இது நாடும் பொட்டும் கிராஸ் மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, இன்னும் பல்லு போடல. நல்ல சைஸ் வரும். வளர்ப்புக்கு ஆசைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இன்னும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி சைஸ் வாங்கி வளர்க்கலாம்.
ஓ, பல்லு போடாத 10 மாசம் குட்டி தானே?
இந்த இருக்குல்ல, 10 மாசம் தான் இருக்கும்.
எவ்வளவு இருக்கும் உயிரிடை?
இது 47 இருக்கு இப்போதைக்கு.
உயிரிடையில 10 மாசத்துல அப்போ ஒரு 25 கிலோ கறி இருக்குமா?
உயிரடை. ஆமா, எல்லாம் இதெல்லாம் தாராளம் இருக்கும். குட்டி தெரியுதா?
ஆமா, எப்படி இப்பதான் லுக்கு தெரியுதுன்னு. இது நாடும் எட்டயபுரமும் கிராஸும் அப்படியா?
ரொம்பவுமே நல்லா. ஆமா, இது அதை இது அதுல உள்ளதுதான்.
ஏன்னா பந்தயத்துக்கு இப்படி குட்டிகளை ரொம்ப விரும்புவாங்க.
ஆமா, கொம்புமே இப்படி கீழாக்க வரும். போல்டு அடிச்சுக்கலாம். இது 2 ஊர் உருவியாச்சு. ஒரு 2 இன்ச்சு வந்துட்டுனா போல்டு அடிச்சுக்கலாம். 2 ஊர் உருவன மாதிரி தான் இருக்கு. நல்ல தலை செட்டு, அடப்பு நல்ல அடப்பு வெட்டு குட்டி.
ஆட்டுக்கும் பயன்படுத்தலாமா?
ஆட்டுக்கு பயன்படுத்தலாம். நல்ல குட்டியில் பல்லு போடலை.
இந்த கலரை விரும்புனாரு, அதான் ஸ்பெஷல். என்ன
நம்ம பல்லு போடலை இன்னும் 10 மாசம் தான் ஆகுது குட்டிக்கு. உயிரிடல 47 கிலோ இருக்கு. இதுதான் அண்ணாச்சி நம்மகிட்ட நல்ல ரிசல்ட். இது பொட்டுன்னு சொல்லுவாங்க, மயிலம்பாடின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை இதுதான் இதுல பெரிய ரிசல்ட். இதுதான் 10 மாசம் இல்லை 47ங்கிறது பெரிய ரிசல்ட். ஆனால் இன்னொரு விஷயம் நான் பார்த்தது வந்து இந்த சுழி கிடக்குல முதுகுல, இந்த சுழி கிடக்க நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனா சுழி கிடக்க குட்டி நல்லா வரும். என்னோட அனுபவத்துல சொல்றேன். இந்த முதுகுல சுழி கிடக்குல இந்த மாதிரி குட்டியை நான் ஒரு 3 குட்டி வளர்த்து பார்த்துருக்கேன். 3மே நல்ல ரிசல்ட் வந்து. இது இன்னும் பல்லு போடல. இது அதோட வயசு கம்மி தான், 9 மாசம் தான் இருக்கும். 35 கிலோல இருக்கு. விரும்ப மாட்டாங்க.
ஒரு வருஷத்துல 50 கிலோ வந்துடும். 12 மாசம் ஆரம்பத்துல உயிரிடையில 50 கிலோ வந்துடும்.
வந்துடும், வந்துடும், அழகா வந்துடும். இது ஒரு திருப்பு தான் கொம்பு உருவி இருக்கு. பாத்தீங்களா கணக்கு. ஒரு திருப்பிக்கு இந்த கணம் இருக்கும். இன்னும் ஒரு வாட்டி உருவனா இன்னும் கல்லு கணக்காயிரும். இந்த மண்டை ரெண்டு ஒட்டிடும்.
இனிமே உருவ முடியுமா?
இனிமேல் உருவ முடியாது.
அவ்வளவு பெருசாயிட்டல.
ஆமா, இந்த சைஸ்ல உருவலாம். என்ன இருக்கு பாருங்க, என்ன காமிக்கும்ல, என்ன கிடக்கல.
எந்த சைஸ்ல? ஓஹோ, ஓ ரைட் ரைட். 2 இன்ச்சு 3 இன்ச்சுனா அந்த சைஸ்ல
அந்த இது ஒரு ஒரு புடுங்க புடுங்கின மாதிரி கிடக்கு. நல்ல டைட்டா இருக்கு அண்ணாச்சி குட்டி. அது 7.5 மாசம் தான் இருக்கும். 7-8 மாசம் தான் இருக்கும். இன்னும் பல்லு போடல. 36 இருக்கு உயிரடைக்கு இப்போதைக்கு.
7.5 மாசத்துல.
ஆமா, இந்த கிளிமூக்குன்னு சொல்லுவாங்களே எட்டையாபுரம் லைன்ல, இந்த ஆட்டுக்கு பயன்படுத்தக்கூடியது இது.
ஆமா. ஓ, அது அந்த வர்க்கத்துல சேர்ந்ததான்.
அந்த வர்க்கத்தில் உள்ளது. ஆட்டுக்கு பயன்படும், புட்டுக்கும் பயன்படும். இதுவும் அந்த லைன்ல உள்ளது. அந்த கருப்பு நிக்கல எல்லாமே பல்லு போடாத குட்டி தான் அண்ணாச்சி.
நினைக்கல, இதுவும் பல்லு போடல.
பக்ரீத்துக்குன்னா அப்ப ரெண்டு பல்லு கேட்பாங்கல்ல,
குட்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் வளர்ப்பு இருக்கணும் நல்லா. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள தோரணை இருந்தால் பிடிச்சிக்கிடுவாங்க. பல்லு போடணுங்கிறது இல்லை, இது பல்லு போடலை. ஒரு வருஷம் குட்டி நம்ம நாடு வளர்த்தாலும் இந்த தோரணை வராது.
வராதுன்னா என்ன தீவனம் குடிக்க, என்ன தீவனம் பெஸ்டா தெரியுது உங்களுக்கு? உட்காருங்க.
பெஸ்ட்டு வந்து நம்ம இந்த உளுந்தங்குருன்னு சொல்லுவாங்கல்ல, அது வைக்கிறோம்.
ம்,
அதுக்கப்புறம் இந்த ராமையன்பட்டி ஹாஸ்பிட்டல்னு சொன்னோம்ல, அங்கே வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு இது மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க மக்காச்சோளம்.
தீவனம் கொடுக்காங்க.
ஆமாம், மக்காச்சோளம் சூப்பராக இருக்கும் அந்த தீவனம்.
அந்த தீவனம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதாவது நம்ம கண்ணால் பார்க்கலாம், அவங்க வந்து என்னென்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு அரைக்கிறத பார்க்கலாம். மக்காச்சோளம் போடுறாங்க, கோதுமை, இந்த கடலை புண்ணாக்கு, அப்படி வந்து அவங்க ரேஷியோ வச்சுருக்காங்க. இது இந்த ரேஷியோவில் கொடுத்தா குட்டி க்ரோத் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த குட்டிகளுக்கு தேவையான அந்த மினரல் மிக்சரு எல்லாமே அதிலே மிக்ஸ் பண்ணி வரும். நம்ம ஒரே பேக்கேஜாக வாங்கிக்கலாம். நான் ஆரம்பத்தில் வாங்க சொல்ல 1350 ரூபா இருந்துச்சு மூடை.
ஒரு பை எத்தனை கிலோ இருக்கும் ஒரு பையில?
50 கிலோ ஒரு மூடை.
ம், இப்போ எவ்வளோ ரேட்டு?
இப்போ 1425 ரூபா இருக்குது, 75 ரூபா கூடி இருக்கு.
அப்போ ஒரு கிலோ எவ்வளோ வருது?
ஒரு கிலோ 30 ரூபா ரேஞ்சில் வரும்.
30 ரூபா ரேஞ்சில் வருது. அது கிடாக்களுக்கு நல்லா இருக்கா? பெட்டாடுகளுக்கு
சூப்பராக இருக்கும், விரும்பி திங்க. அது குட்டி விரும்பி திங்க அந்த இதை மக்காச்சோளம் அந்த இது. நம்ம அந்த உளுந்தங்குருணை இருக்குல்ல, இந்த குருணையோட அந்த ஃபீடை மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால அது நார் சத்துக்கு அந்த உளுந்தங்குருணை அந்த உளுந்தந்தோலி கிடச்சிக்கிடும். இது வந்து சத்துக்கு மக்காச்சோளம் அதெல்லாம் சத்து பிடிக்கிறதுக்கு இது கிடைச்சிக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கல உங்களுக்கு நல்ல ஒரு இது தெரியும், ஷைனிங் கிடைக்கும் குட்டி.
அதான் உங்களுக்கு, ஓ, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுதுண்ணா தீவனத்தில்
ஆமாம், நான் வேற எந்த ஃபீடும் மிக்ஸ் பண்ணி போடல. அந்த பருத்தி கொட்டை மக்காச்சோளம் அதை வாங்கி தனித்தனியாக அரைக்கிறதெல்லாம் இல்லை, ஒரே இதாக இடத்துல கலப்பு செய்யற மாதிரி இருக்குது. அதை வாங்கி போட்டுட்டு இருக்கேன். மார்க்கெட் ரேட்டை பொறுத்தளவு இங்கே வாங்குறது ஓரளவு பரவாயில்லன்னு தோணுது. அந்த ராமிப்பட்டி பெஸ்ட்டாக தோணுது.
பெஸ்ட்டு. மற்றெல்லாம் 30 35 வரைக்கும் சொல்றாங்களா?
35 வரைக்கும் சொல்லுதாங்க. அது நம்மளுக்கு அப்படி வாங்கி போட்டால் என்ன கடைசி என்ன இதுன்னு தெரில.
கூட்டி கழிச்சா ஒன்றும் கிடைக்காது.
ஆமாம், இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி தான் 1425ங்கிறது. ஆனால் விரும்பி திங்கி குட்டி ரிசல்ட் இருக்குது.